சார், இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்ஸ் எப்படி இருக்குது சார், எப்படி வருமா வராதா, ஏர் கிராக்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்றதெல்லாம் கேட்டாங்க. அதை பற்றின ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு நான் வந்து காட்ட விரும்புகிறேன், பாருங்கள். இப்போ இந்த தண்ணி தொட்டி வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக நம்ம ரெடி பண்ணது. கீழே காங்கிரீட் போட்டிருக்கோம், மேலே வந்து நம்ம நார்மலான பிரிக் வச்சு தான் பண்ணி நம்ம பிளாஸ்டிங் பண்ணியிருக்கோம். இதில் உள்ள வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் அடிச்சிருக்கோம், வெளியில் நம்ம பண்ணலை. இப்போ இதையும் நம்ம பார்ப்போம். இதுக்குண்டா இந்த இடத்துல எப்படி நடக்குதுன்றதையும் நீங்கள் பாருங்க. ஒரு கிராக்ல எப்படி ஃபார்ம் ஆகுதுன்றதையும் பாருங்க. அந்த இதுலையும் தண்ணி ஊற்றி நான் எப்படி எப்படி இருக்கிறத நான் காட்டுறேன் பாருங்க. சார், இந்த ஒர்க்குமே நம்ம பண்ண ஒர்க்கே தான். ஏன்னா மெத்தட் வேற. எதுக்காகனா நம்ம அர்ஜென்ட்காக நம்ம பண்ணணும். இப்போ பண்ணி இந்த பிளாஸ்டிங் பண்றோம் அப்படின்னா இந்த ஏர் கிராக்குன்றது நீங்க எந்த பழைய பில்டிங்ல நீங்க உங்க வீட்லயே கூட நீங்க தண்ணி ஊற்றி செக் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஏர் கிராக்ஸ் ஃபார்ம் ஆகும். இது எப் இந்த வர்றதுனால தான் தண்ணி உள்ள இங்க பாருங்க, உள்ள இறங்கி உள்ளுக்குள்ள இருக்கிற வால் வந்து தண்ணி உறிஞ்சுது. இந்த தண்ணி உறிஞ்சுறதுனால தான் வெளியில அடிக்கிற பெயிண்ட் வந்து பீல் ஆஃப் ஆகுறது, நம்ம பட்டி பார்த்தா உறிஞ்சு வந்துடுறது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான். இது சின்னதா இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நாள் டஸ்ட் உள்ள போக உள்ள போக எக்ஸ்பெண்ட் ஆகி பெருசாயிரும். இந்த மாதிரி விஷயங்கள் அந்த பில்டிங்ல வராது. இதுவும் அதே டைம் இதுக்கப்புறமா பண்ண பில்டிங் தான் அதுவுமே. இந்த ரெண்டுக்குமே ஒரு ஆறு மாசம் கேப் தான் இருக்கு. அந்த பில்டிங்ல இப்ப தண்ணி ஊற்றி காட்டுறேன், வந்து பாருங்க வாங்க. இப்போ நம்ம அதே டைம்ல ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி பண்ண நம்மளுடைய அந்த பில்டிங் நம்ம தான் பண்ணோம். அந்த வால் அந்த தொட்டி நான் தான் பண்ணியிருந்தேன். இந்த வால் sheare wall method நம்ம தான் பண்ணியிருக்கோம். நம்ம sheare wall மெத்தட்ல எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இதுல எங்கேயாவது ஒரு ஏர் கிராக்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்களா? ரொம்ப இதுல எது ஏதாவது ஒரு கிராக் இருக்கான்னு பாருங்க. இந்த ஏர் கிராக்குன்றது இதுல வரவே வராது. அதனால உங்களுக்கு பீல் ஆஃப் ஆகிறது பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு தண்ணி உறிஞ்சுற பிரச்சனை கிடையாது. எல்லா விஷயத்துக்குமே இது வந்து பெஸ்ட் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஹாய் நானா சார், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட சொந்த ஊர் திருச்சி மாவட்டம். இங்கே வந்து நான் வந்திருக்கேன் கேரளாவில இருந்து. இப்போ என்னோட ஊர்ல இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் முசிறின்னு சொல்லி அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் JK builder Musiri அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலு. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுமான முறையிலேயே கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வந்து அவங்க வந்து பில்டிங்கு வீடு இது எல்லாமே வந்து கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முறைக்கு பேர் வந்து sheare wall மெத்தடுன்னு சொல்லி பேர். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரீட்லேயே வந்து சுவர் எழுப்பி எல்லாமே காங்கிரீட்லேயே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா இதை. அப்போ நான் வந்து இந்த அவங்களோட சைட்டை காமிக்க சொல்லி அவங்கள வந்து நேரில் பார்த்தாச்சு. இப்போ அவங்க கிட்ட வந்து இது பற்றின எல்லா விவரங்களையும் நாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதோட அந்த ஜேகே பில்டரோட ஓனர் வந்து வினோத் பிரபு இல்லை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க கிட்ட நான் கொஞ்ச நேரமாக பேசிக்கிட்டு இருந்தேன். சில பேர் வந்து பட்ஜெட் வீடு கட்டுறவங்களுக்கும் வந்து உதவியாக இருக்கும் போல தெரியுது அதை கேட்குறப்ப. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு ஸ்ட்ராங்காக வேணுங்கிறவங்களுக்கும் உபயோகிக்கலாம், அவங்களும் வந்து இவங்களை பயன்படுத்திக்கலாம்னு தெரியுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம்.
சொல்லுங்க, உங்களை பத்தின விவரங்களை சொல்லுங்க.
சார், என்னோட பேர் பிரபு, ஜேகே பில்டர்ஸ் முசிறிலேருந்து நாங்கள் எல்லாமே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
நான் வந்து கம்பெனியோட அட்மின் ஒர்க் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
ம் ஓகே.
டெக்னிக்கல் ஒர்க் எல்லாமே அவர் பார்த்துப்பாரு.
அப்போ இந்த சேர்வால் கட்டுமானத்தை பத்தி யார் சொல்றீங்க ரெண்டு பேர்ல?
சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாருங்களா? சரி, ஓகே.
சார் வணக்கம்.
ஆ ஆ
நான் வினோத்குமார், ஜேகே பில்டர்ஸோட எம்டி.
ஆ
உங்களுக்கு இந்த ஷேர்வால் டெக்னாலஜியில் எந்த விதமான டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம்.
ம் ஆ
டவுட்ஸ் இல்லை, நீங்கள் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, ஓப்பனாக நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
ம் ஓகே. இப்போ வந்து இந்த ஷேர்வால் கட்டுமான முறை அப்படிங்கிறது இப்போ தொடங்குனதுங்களா, இல்லை பழங்கால முறையில இருந்தே நடந்து ரொம்ப நாளாவே நடந்துகிட்டு இருக்குதா, இல்லை இது ஒரு புதிய கட்டுமான முறையா?
இப்போ ஷேர்வால்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து அதாவது இது பழைய டெக்னாலஜின்னு தான் சொல்லணும். புது டெக்னாலஜிலாம் புதுசாலாம் இப்பெல்லாம் யாருமே இது பண்ணலை.
ம் ஆ சரி சரி.
செங் செங் அதாவது கட்டுமானம்னு ஆரம்பிக்கிறப்பயே நிறைய பரிமாணத்தில் வந்து கட்டுமானங்களை பல இடங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா கல் வச்சு கருங்கல் வச்சு செய்கிற மெத்தட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்கும்.
ம் ம்
இப்போ செங்கல் பில்டிங்லேயே நிறைய பாண்ட் டைப்ஸ் இருக்கு. அந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள ஒரு டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள பல டைப்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
அது மாதிரி இப்போ ஷேர் வால்ன்றது வந்து இப்போ கண்டு இப்போ புதுசாலாம் எடுக்க கிடையாது, ரொம்ப நாளாவே இருக்கு.
ம் ஓகே ஓகே.
யாரும் எடுத்து செய்யலை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதோடைய ஷட்டர் காஸ்ட்டு, அதோடைய மெத்த இதை ரெடி பண்ணக்கூடிய இது, அந்த டெக்னாலஜியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் கூட இருந்துச்சு.
ஆ ம் ஆ
அதனால என்னால நிறைய பேர் செய்யலை. பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு பிரிட்ஜ் கட்டுறவங்க, இல்லை ஒரு பெரிய கட்டுமானம் கட்டுறவங்க, ஒரு ஐம்பது மாடி முப்பது மாடி கட்டுறவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
வெளிநாடுகளில் இது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு மெத்தட். இது நிறைய பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அங்கே இப்போ புதுசாலாம் நம்ம கண்டுபிடிக்கலாம் கிடையாது.
ஆ இப்போ வந்து நான் இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ நம்ம ஒருத்தர், இப்போ நான் வந்து ஒரு வீடு புதுசாக க கட்ட போகிறேன், ஷேர்வால் மெத்தடில் கட்டணும்னு சொல்லி ஆரம்பிக்க போகிறேன்.
சரிங்க சார்.
இப்போ பொதுவாக வந்து இப்போ லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர்னா வந்து பேஸ்மெண்ட்டு வந்து பறிப்போம். உள்ளுக்கு வந்து என்ன சொல்லுவோம் நம்ம தமிழில், அந்த ஃபவுண்டேஷன் பறிப்போம்.
ம் ஒன்று சார்.
ஃபவுண்டேஷன் பறித்து புதவோட போட்டு அதுக்கு மேலே பேஸ்மெண்ட்டு கட்டி நம்ம வந்து செ- செவுரு வச்சு இது பண்ணுவோம். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து பில்லருக்கு வந்து காலம் குழி தோண்டி அதுலேருந்து புட்டிங் போட்டு நம்ம எடுத்துகிட்டு வருவோம்.
பில்லர் குழி பறிச்சு பிளிந்திங் போட்டு பண்ணுவோம்.
இது வந்து ரெண்டு இதுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒர்க்கு.
ஆமாம்,
இப்போ இந்த ஷேர்வாலுங்கிறது முதல்ல வந்து சுருக்கமாக தெரிஞ்சுக்குங்க. ஷேர்வாலுங்கிறது ஒன்றும் பெருசாக இங்கிலீஷ் வார்த்தை இருந்தாலும் வந்து நம்ம செவுரு பில்லரு நம்ம எல்லாமே வந்து அஹ், ஒரு பாக்ஸ் மாதிரி அடித்து காங்கிரீட்லேயே போட்டு போகிறது.
அவ்வளோதான்.
சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா ஆ, அவ்வளவுதான்.
சிம்பிளாக சொன்னால் அவ்வளோதான்.
இது வந்து நம்ம ஆ அவ்வளவுதான்.
ஒரே பொருள், ஒரு பொருளை யூஸ் பண்ணுறோம்.
இது வந்து இப்போ இதில் நம்ம அடிப்படையில இருந்தே வருவோமே. இப்போ புட்டிங் போட்டு அதை நம்ம பில்லர் போட்டு எழுப்புவோம்.
ஆமாங்க.
இப்போ இந்த வீட்டுக்கு வந்து நாம வந்து இந்த மாதிரி புதவோட பறிக்கணுமா, இல்லை கல் போடணுமா, இல்லை அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
ம் சார், இப்போ ஃபர்ஸ்ட்லேயே உங்களுக்கு சொன்னேன் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடில் இப்போ வந்து ஒரு பிரிக் ஒர்க்குக்கு போனீங்கன்னா அதில் டைப்ஸ் நிறையா இருக்குன்னு சொன்னேன்.
ம் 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 ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி பேஸ்மெண்ட் அப்படின்னா எர்த்துக்கு கீழே பண்ணுற விஷயங்கள்ல அதுலேயும் டைப்ஸ் நிறைய இருக்கு.
ம் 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 ம்
ஆர்ஆர் பேஸ்மெண்ட் இருக்கு. நீங்கள் சொல்ற மாதிரி இந்த புதவோட கல்லுன்னு போடுவாங்க, அது ஒரு அந்த ஒரு மெத்தட் மெத்தட் இருக்கு.
ஆ டிஆர் ஆ ஆ ம்
ரேண்டம் மேசன்ரி இருக்கு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய இருக்கு.
ஆ
இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கொண்டு வரது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பில்லர் போட்டு நம்ம பண்றோம்.
ம் ம் இல்லை, நான் கேட்குற கேள்வி என்னன்னா, ஆ ஆ ஆ ம்
இது ஒரு டைப் ஆஃப் மெத்தட். இப்போ பேஸ்மெண்ட்ல ஒரு டைப்ஸ் இல்ல இல்ல அதுதான் சார். இப்போ அந்த டைப்ஸ் ரெண்டு ரெண்டு டைப்ஸ் இருக்கிறதுனால இதுல வந்து எந்த டைப்ல நீங்க பண்ணலாம், இது கீழே பண்ணலாம்னு கேக்குறீங்க ஷேர்வாலுக்கு.
ஆ ஆமாம் ஆ
இதுல ரெண்டு டைப்லயுமே நீங்க பண்ணலாம். எதுலயுமே பேஸ்ன்றது ஒரு டைப், அதுக்கு மேல பண்ணலாம், பண்ண பண்ணலாம் சார், பண்ணலாம்.
இப்போ வந்து நான் வந்து கருங்கல் போட்டும் பேஸ்மெண்ட் கட்டிடலாம், பில்லர் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம். இல்லை இதே மாதிரி வந்து இப்போ நான் பில்லர் போட்டும் பண்ணலாம்.
பில்லர் போட்டும் பண்ணலாம்.
உங்ககிட்ட வந்து நாங்கள் ஒர்க்கை கொடுக்குறேன். இப்போ என்னோட வீடு கட்டுற ஒர்க்கை கொடுக்குறேன்.
ம்
நீங்கள் வந்து பேஸ்மெண்ட்டுக்கு கீழே பண்ணுவீங்களா, இல்லை பேஸ்மெண்ட்டுக்கு மேலே தான் பண்ணி கொடுப்பீங்களா?
சார், உங்களோட நீட் ஆஃப் வே எப்படி இருக்கோ அதுதான். இப்போ உங்களுக்கு வந்து நீங்க பேஸ்மெண்ட்டை ஒரு சிலர் வந்து பேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம் இருக்கு, பண்ணலாம் பண்ணலாம்.
இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அவரும் கூப்பிட்டாலும் நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க. இப்போ நான் வந்து எதுவுமே பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டணும். இப்போ நான் எதுவுமே பண்ணல, என்கிட்ட இப்போ இந்த- இந்த மாதிரி பூமியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பூமியா இருக்கையில நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இப்போ நீங்க வந்து இதை என்ன பண்ணுவீங்க? பில்லர் காலம் அந்த குழி எடுத்து பண்ணுவீங்களா, இல்லை நீங்க வந்து கல் வச்சு?
பில்லர் மெத்தட்ல தான் சார் பண்ணுவோம்.
பில்லர் மெத்தட்ல பில்லர் வந்து எவ்வளவு தூரம் கீழே டைட் இருக்குதோ அந்த அளவுக்கு பறிச்சு அதுல இருந்து பில் ம் ஆ
பில்லர் மெத்தட்ல அந்த அளவுக்கு போயிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம பில் பில்டிங்ல நீங்க நார்மலா நீங்க எப்படி பில்லர் போட்டு பண்றீங்களோ அதே மெத்தட் தான் சார்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க எப்பயுமே எப்பயுமே பில்லர் குழி கீழே பறிக்கிற குழி அதே தான், மேட் பண்றது, பிசிசி பண்றது எல்லாமே ஆல்ரெடி இருக்கிற மெத்தட் தான்.
ம் ம் ம்
எதுலேயுமே சேஞ்சஸ் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
மேலே வர கிரீடு பிளிந்த் பீம் போடுறீங்க பாத்தீங்களா, எர்த்தோர்க்குள்ள இருக்கிற பிளிந்த் பீமுக்கு மட்டும் பீமுக்கு அடுத்து மேலே வரும்போது வால் ராட் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே. ம் Right right.
ஃபுல்லாகவே வால் ராடை கொடுத்து நாங்கள் மேலே கொண்டு வருவோம்.
அப்போ அந்த வால்ராடுங்கிறது இப்போ நீங்கள் ஒரு பெல்ட் கொடுக்குறீங்க, பேஸ்மெண்ட்டுக்கு மேலே பெல்ட் கொடுக்குறீங்க.
ஆமாம்,
பெல்ட்ல இருந்தே வந்து கம்பியை வந்து வாலுக்கான கம்பி.
எல் அடிச்சு ராடு கொடுத்துருவோம், வால் ராடு கொடுத்துருவோம்.
ஏன்னா வெறும் பிசிசி காங்கிரட்டாவே போட்டுட்டு போனால் அந்த செவுரு வந்து ஸ்ட்ராங் இருக்காது.
ம் பிளைன்ஸ்
பிசிசினா கம்பி இல்லாத ஆ பிளைன் காங்கிரீட்டாக போட்டால் வந்து ஸ்ட்ராங் இருக்காது. அப்போ நீங்கள் வந்து இந்த வாலுக்கும் வந்து நீங்கள் கம்பி கொடுக்குறீங்க, அப்படி தானே?
ஆமாங்க.
ஆ
நார்மலா எப்படி நீங்க எப்படி பில்டிங் கட்டுறீங்களோ அதே மெத்தட், அதே ரேஷியோ, அதே கம்பி தான் போடுவோம்.
ம் அதே மெத்தடில் தான் பில்லர் போகும். Okay okay. ஆ ஆ
இதுல எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோம். இந்த வால் மட்டும்தான் செங்கலுக்கோ இல்ல நீங்க சொல்ற மாதிரி வேற பிளாக்ஸ் இருக்குல்ல, கட்டுக்கல் நிறைய கற்கள் சொல்றாங்க, அதுக்கு பதிலா நம்ம இதை பண்றோம்.
ம் ஆலோ பிளாக் கல் இருக்கு. ஆ ஓகே ஓகே.
இது ஏன் சார் இதை செய்யணும் அப்படின்ற கேள்விதான் உங்களுடைய பாயிண்ட்.
ஆ
இதுல என்ன, இது ஏன் செய்யணும்னு நான் இதுல செய்யறதுனால என்ன சார் நமக்கு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜாயின்ஸ் நிறைய வரும் சார்.
ஓகே. ம் ம்
ஒரு செங்கல் வைக்கிறோம் இல்ல ஹாலோ பிளாக் வைக்கிறோம்னா அதோட ஜாயின்ஸ் நிறைய இருக்கும்.
சரி சரிங்க. ம் ம் ஓகே
அந்த ஜாயின்ஸ்ல வீக் பாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு. ஆ
அப்ப அந்த விஷயங்களை இதுல கட்டுப்படுத்திடுறோம்.
ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்டே உங்களுக்கு கிடையாது.
ம் ஓகே ஓகே.
ஏன்னா வேற வேற பொருட்கள் ஜாயிண்ட் ஆனாதான் ஜாயிண்ட், ஒரே பொருள்ன்றது போது ஜாயிண்ட் மேக்ஸிமம் வராது.
ஆ Okay okay.
இப்ப இந்த இடத்துல பில்லர்ல கிராக் வரும்ன்ற ஒரு பாயிண்ட் நீங்க எல்லாருமே கேட்பாங்க.
ஆ
பில்லர் வந்து சைனிங்க தானே சார் இருக்கும், அதுல எப்படி சார் நம்ம இந்த காங்கிரீட் போடும் போது கிராக் வந்துரும்ல?
ம் ம்
இதுக்கெல்லாம் நிறைய உள்ள டெக்னிக்கல் ஒர்க் நாம பண்ணுவோம்.
Okay okay.
அந்த விஷயங்கள் பண்ணும்போது குரு வந்து இன்டர்லாக் குரு காடி கொடுத்துருப்போம், நிறைய விஷயங்கள்.
ம் ம்
அதே மாதிரி இந்த ராடு இந்த ராடுமே லிங்க் ராடு, நீங்க லிங்க்ல தான் இருக்கும்.
ம் ஆ லிங்க் ராடு கொண்டு போய் அந்த ரிங்கில் வந்து கனெக்ட் பண்ணிடுவீங்க. ஓகே ஓகே.
ஆமாங்க, ராடு வந்து லிங்க்ல தான் இருக்கு. அப்படிங்கும்போது உங்களுக்கு கிராக் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ஓகே ஓகே. ஆ
இங்க டோட்டலா மேல இருந்து கீழ இருந்து ராடு போயிடும், சைட்லயும் ராடு வந்துடும்.
ம்
இப்போ நம்ம வெளியே ஒரு இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் இல்லைன்றத ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
இப்போ ஒரு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு இப்போ போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நார்மலாக வெளியே போயிட்டு இருக்குது.
Okay sir, okay.
நீங்கள் வந்து எவ்வளோ செய்ய முடியும்னு கேட்குறேன். அதாவது மெட்டீரியல் ஒரு இடத்துல இப்போ மணலோட ரேட்டு ஒரு இடத்துல கூட இருக்கலாம், கம்பியோட ஒரு நார்மலாக ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு எவ்வளவு செய்யலாம், ஒரு நார்மலாக சொல்லுங்க பார்ப்போம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கே பண்ணலாம் சார்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பண்ணி கொடுக்கலாம்ல.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளேயே நம்ம ஃபினிஷ் பண்ணலாம், நல்லா நல்லா ஃபினிஷ் பண்ணலாம்.
ஆ சரி ரைட்டு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில வந்து செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. சில ஊர்களில் வந்து எல்லாமே கம்மியாகவே கிடைக்குது. உதாரணத்துக்கு மணல் கிடைக்குது, எல்லாம் அதை விட இன்னும் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ஊர்.
ஆமாங்க, கண்டிப்பாக குறையும் சார். அந்த ஏரியா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், அந்த ஏரியாவில் என்ன ரேட்ஸ் வருதோ அதுல இருந்து கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு சார்.
ம் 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 ம்
எப்படி சார் குறையும்? நீங்க காங்கிரீட்ல பண்ணும்போது செலவு கூட தானே சார், எப்படி சார் நீங்க ரேட்டு கம்மியா பண்ண முடியுன்ற கேள்விதான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அதை தான் நீங்க மாற்று முறையில நீங்க கேட்குறீங்க, அதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி. ம் ம்
தெளிவான ஒரு விளக்க சொல்லிடுறேன். இப்போ நீங்க ஒரு பிரிக் இருக்கு இல்ல ஒரு எந்த பிளாக் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த பிளாக்ல ஒரு ஃபேக்டரியில தான் ரெடி பண்ணணும்.
ம் ம் ம்
அந்த ஃபேக்டரியில ரெடி பண்ணிட்டு அங்கிருந்து நம்ம அவங்க ரெடி பண்றக்கூடிய காஸ்ட்டு, அவங்க கியூரிங் பண்ற காஸ்ட்டு, கரண்ட் பில்லு, அவங்களுடைய லாபம், ரெண்டாவது ஜிஎஸ்டி ஜி பிளஸ் ஜிஎஸ்டி எல்லாமே நம்ம உங்களுக்கு ஆட் ஆகி தான் உங்களுக்கு பிளாக்காவோ நம்ம பில்டிங்க்கு வருது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஆனால் ரா மெட்டீரியல் எங்கேருந்து வருது? குவாரியில இருந்தா வருது. இப்போ நம்ம இதே ரா மெட்டீரியல்ஸ் தான் ஹாலோ பிளாக்லேயே எதுலேயோ ஒன்றில் யூஸ் பண்றாங்க.
ம்
இந்த மெட்டீரியல் அங்கே போயிட்டு பிளாக்கா நமக்கு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம இங்க என்ன பண்றோம், டைரக்டா ஃபேக்டரின்ற ஒரு விஷயத்தை கட் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டா நம்ம நம்ம உங்களுடைய கிளைண்ட் எங்க இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கே நம்ம கொண்டு வந்து அவங்க கண்ணு முன்னாடியே மிக்சிங் போடுறோம், அவங்களே அந்த இடத்துல கியூரிங் கொடுத்துக்கிறோம்.
ம் ஓகே ஓகே
அப்படிங்கும்போது இது ஒரு பெஸ்ட்டான மெத்தட்.
ஓகே ஓகே.
இதுல ஒரு நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நான் சொல்றேன் சார், காங்கிரீட்னாலே செலவு கூடன்ற மெத்தட்ல மைண்ட் செட்ல தான் நம்ம இருக்கிறோம்.
ம் பத்து பர்சன்ட்ல இருந்து ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அந்த மைண்ட் செட்டை கம்பேர் பண்ணும்போது நாங்க கம்மியா கொடுக்குறோம் அப்படின்றது விஷயம்.
ம் ஓகே ஓகே ஓகே.
இதுதான் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
ம் ம் ம்.
ரேட்டு கரையுதுன்னா இப்ப இருக்கிற கரண்ட் ரேட்டுக்கு நீங்க நீங்க பேர் பண்ணி பார்க்கக்கூடாது.
ஓ ஓகே ஓகே. ஆ.
காங்கிரீட்டோட ரேட் குறையுது இல்ல, அதை தான் நீங்க இந்த வாளுக்கு வெளியில பண்ணா மூவாயிரம் ரூபாய்க்கு கூட நம்ம பண்ண முடியும்.
ம். ம் ம்.
அந்த மூவாயிரம் ரூபாய் பொருளை நம்ம செய்யற வேலையை நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செஞ்சு தரேன்னு நான் சொல்றேன்.
ம்.
இதுதான் விஷயம்.
ஓகே ஓகே ஓகே.
இப்படி இப்ப வேற குறையுதா இல்லையா, இதை தான் நீங்க நோட் பண்ணணும்.
புரியுது புரியுது. ஆ.
நீங்க நார்மலா ஒரு சின்ன ஹாலோ பிளாக் கல்லை வச்சுட்டு நம்ம ரெடி பண்றோம், அதுக்கு போய் இதை கம்பேர் பண்ணோம்னா, ஏன்னா அதோட ரேஷியோ அவங்க என்ன கொடுக்குறாங்கன்றது நம்ம ரேஷியோ வேற.
ஆ. முடியாது முடியாது. ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. இப்போ இது புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம வேணா இந்த மாதிரி ஒரு வீடு நம்ம ஒரு இப்போ ஜி பிளஸ் ஒன்று கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, எத்தனை இன்ச்சு வால் திக்னஸ்ல வந்து ஒரு காங்கிரீட் போடணும்?
ம்
இல்லை வந்து மேலே ஒருத்தர் ஃப்ளோரே எடுக்கல, வெறும் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்றாரு, அவருக்கு எத்தனை இன்ச்சில் வந்து ஒரு வால் போடணும் அப்படிங்கிறது எதுவும் ஒரு ஐடியா?
ம் சார் இப்போ நீங்க நாம பில்லர் போட்டு பில்லர் போட்டு தான் நம்ம பண்றோம் அப்படிங்கும் போது இதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது.
ஆ ஆமாம் ஆமாம். பில்லரில். ஆமாம் ஆமாம். ஆ. ம். ஓகே.
நீங்க இது நாலு இன்ச்சு வாலும் வச்சுக்கலாம், ஆறு இன்ச்சு வாலும் வச்சுக்கலாம், எட்டு இன்ச்சு வாலும் வச்சுக்கலாம், ஒன்பது இன்ச்சு வாலும் வச்சுக்கலாம்.
ஆ. ம். ஓகே ஓகே.
உங்களுடைய தேவை என்னவோ அதை தான்.
அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம்.
நீங்க சரி சார் நம்ம நாலு இன்ச்சு வால் கட்டினா அஞ்சு மாடி கட்ட முடியுமா சார், அஞ்சு மாடி கட்ட முடியுமான்ற கேள்வி தான் நீங்க கேட்க வரீங்க.
ஆ. ம்.
நாலு இன்ச்சு நீங்க பத்து மாடி கட்டினாலும் நாலு இன்ச்சு போதும்னா நாலு இன்ச்சு வச்சுக்கலாம்.
ம்.
இல்லை சார் எனக்கு கீழே ஒன்பது இன்ச்சு தான் எனக்கு தேவை, மேலே போறப்ப நான் ஆறு இன்ச்சு போட்டுக்கிறேன், அது உங்களோட நீடு தான்.
ம்.
இந்த பில்லர் இருக்கிறதுனால லோடு ஃபுல்லா பில்லர், இந்த பில்லர் இருக்கிறதுனால ஆஸ் யூஷுவல் இருக்கிறதுனால இதை நம்ம மறைவுக்காக தான் என்ன விஷயம் விஷயம் தான்.
பில்லரும் பீமும் வந்து லோடு தாங்கிக்கும், சுவர் வந்து ஒரு மறைவுக்காக இருக்குது. அப்ப அது முடிஞ்சு போச்சு இருக்கு. சரி. ம்.
இப்போ இதுல வந்து சார் இப்போ இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் எப்படி சார் ரேட்டு குறையுதுன்னா, உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வைஸ்ல குறைக்கிறதுலாம் கிடையாது.
ம். ம்.
ரேட்டு குறையுதா ஸ்ட்ரென்த்ல குறையிறது இல்லை.
ம்.
ஸ்ட்ரென்த் ஆனால் கண்டிப்பா செலவு கூட்டுறதா.
ம். ம்.
இது எப்படி பேர் பண்றோம் அப்படின்றத நான் சொல்றேன்.
ம். ம்.
செலவு குறையுதுன்னா குறை, நீங்க நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு வீடியோ கேட்கறாங்கன்னா செலவு குறையுனா ஆஃப் ரேட்ல பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி இந்த மெத்தட்ல இருக்கிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஆ.
அப்படிலாம் கிடையாது.
இப்போ அஞ்சு லட்ச ரூபா ஆனால் அண்ணன் ஜேகே பில்டரை கொண்டு வந்தால் ஒரு ரெண்டு லட்ச ரூபா முடிச்சிடலாம். இப்போ பொதுவாகவே உள்ள, ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மகிட்டே கூட ஒரு வீடியோ வந்து நீங்கள் அதிக செலவு உள்ள ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு உள்ள வீடியோ போட்டோம்னா அது வந்து ஓடாது. மூணு லட்ச ரூபாயில ஒரு சூப்பர் வீடுன்னு சொல்லி போட்டோம், ஹெட்லைன் டைட்டில் மட்டும் வச்சுட்டு உள்ள ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டிருந்தா கூட வீடியோ ஓடிடும், லட்சக்கணக்கில் வியூஸ் போயிடும். இப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இருக்குது.
ஆமா சார். அதனால
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இந்த ஷேர்வால் மெத்தட் இருக்குல்ல, இப்போ இதை வந்து நல்லா நீங்கள் வந்து ஒரு பாக்ஸாக போட்டு பிரித்து எடுத்துடுறீங்க, சரிதானா? இதில் வந்து இப்போ வந்து நம்ம சாதாரண பிரிக் ஒர்க்கு, நம்ம செங்கல் வச்சு கட்டுற வீடு இல்லை நம்ம ஏதோ ஒரு பிரிக்கை வச்சு கட்டுற வீடுக்கெல்லாம் வந்து நம்ம பிளாஸ்டர் பண்ணணும்.
ஆமாம் சார்.
மெயின் பிளாஸ்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சமீபத்தில் ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபா வந்து பிளாஸ்டர் செலவு வந்துச்சு. இப்போ நீங்கள் ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்கு இந்த பூச்சி வேலைக்கு எவ்வளோ செலவாகும்?
சார் பூச்சி வேலைக்குன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பூச்சி வேலைன்றது டச்சப் மட்டும்தான் சார் இருக்கும், பூசுற வேலைகள்ன்றது இல்லை.
ஆ Okay okay.
பூசுறது எனக்கு ஏன்னா இதுல வந்து நம்ம கொடுக்கும் போதே இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைச்சிருது.
ம் ஆ ஆ
இந்த ஃபினிஷிங் கிடைச்சதுனால உங்களுக்கு பூச வேண்டிய டைரக்டா நீங்க பட்டி பார்த்தாலே போதுமானது.
அது ஒரு யார் வந்து பார்த்தாலுமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து இவ்வளவு ஃபினிஷிங்காக இருக்கு. இது மேலே நம்ம பூசுறோம்னா அது வந்து வேஸ்ட்டு செலவு தான் இல்லை.
ஆமாம்
எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் போயிருந்துச்சுன்னா ஒரு டச்சப் பண்ணிட்டு டைரெக்டாக வந்து வால் புட்டி பண்ணிடலாம், அது ரைட்டு. உள்ளுக்கு வந்து நம்ம வால் புட்டியோ ஜிப்சம் பிளாஸ்டரோ பண்ணிடுறோம். அப்போ அந்த காசு நமக்கு மிச்சம் தான், பிளாஸ்டர் செலவு மிச்சம் தான். இப்போ வெளியே வந்து பொதுவாகவே ஒரு நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜிப்சம் பிளாஸ்டரு வால் பிளா இந்த வால் புட்டி பண்ணால் நிற்காது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அப்போ இப்போ சமீபத்தில் வந்து நிறைய ஜிப்சம் பிளாஸ்டர் பண்ணுறவங்க வந்து அவுட்ரு வாலும் பண்ணலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவுட்ருக்கு வந்து என்ன செஞ்சு கொடுக்குறீங்க? பார்க்க ஃபினிஷிங்காக இருக்கணும்ல.
சார், அதாவது பட்டி வந்து பீல் ஆஃப் ஆவறதுன்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம்
இதுல நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பட்டி பாக்குறதே தப்புன்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ம் ம் ஆஹா ம்
அது கிடையாது. பட்டி ஏன் பீல் ஆஃப் ஆகுதுன்ற ஒரு விஷயத்துக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, உங்க பில்டிங்ல தண்ணி உள்ள இறங்கிருது, கிராக்ஸ் ஃபார்ம் ஆகுது.
ம் ஓகே. ம்
ஃபர்ஸ்ட் கிராக் ஃபார்ம் ஆகுறதுக்கு முதல் பாயிண்ட் எங்கன்னு கேட்டீங்கன்னா, எலக்ட்ரிஷியனை வச்சு பைப் லைன் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் எடுக்கிறீங்க.
ம் ஆஹா ம்
இப்போ நீங்க அழகா கட்டிடுறீங்க. கட்டி முடிச்ச பில்டிங்கை எலக்ட்ரிஷியன் கொடுத்தோன்னே உடைச்சிடுறாங்க.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
பிரேக் பண்ணும்போது என்ன ஆகுது, அது அதிர்வுல நிறைய கிராக்ஸ் ஃபார்ம் ஆயிருது, உங்க கண்ணுக்கு தெரியாது.
ஆ
நீங்க என்ன பண்ணுவீங்க, திருப்பி நீங்க பிளாஸ்டிங் பண்ணிடுறீங்க.
ம் ம் ம்
பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறமா உடனே கிராக் வராது. ஒயிட் வாஷ் பண்ணதுக்கு ஏன்னா எல்லாமே கருப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு கிராக் இருக்கிறது கண்ணுக்கு தெரியாது.
தெரில.
நீங்க ஒயிட்டை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா கிராக் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது.
ம் Okay okay.
இப்போ இந்த கிராக் என்ன பண்ணணும், கிராக் அட்டன் பண்ணணும், தண்ணி உள்ள போகாத அளவுக்கு நம்ம சரி பண்ணிட்டு பண்ணணும்.
ம் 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 ம்
சரி, அப்படி இந்த மட்டும் கிராக் மட்டும் அட்டன் பண்ணா போதுமா சார்?
ம் ம்
கிடையாதுங்க. பாத்ரூம் நீங்க பில்டிங்ல இப்போ எல்லாமே பில்டிங்குள்ள பாத்ரூம் கட்டுறோம்.
பாத்ரூம் வைக்கிறோம்.
அப்ப அந்த பாத்ரூமுக்குள்ள வாட்டர் ப்ரூஃபிங் இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க பாத்ரூம் அமைச்சிங்கன்னா அந்த வாட்டர் லீக்கேஜ்ன்றது செவுத்துக்கு போகாது.
ம் ம் ஆஹா
இப்ப செங்கல்ன்றது தண்ணியை உறிஞ்சக்கூடிய தன்மை நம்ம மேக்சிமம் செங்கல்ல பண்றாங்க.
ஆமாம்.
அப்ப என்னன்னா தண்ணியை வந்து உள்ள போகும்போது அந்த தண்ணி உள்ளுக்குள்ள இருக்கிறதுனால வெளியில இருக்கிற ஏரியா வந்து பீல் ஆஃப் ஆகுது.
ஆ ம் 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 ஓகே.
இதுதான் பட்டி பீல் ஆஃப் ஆகிறதுக்கு காரணம். அப்ப தண்ணியை உறிஞ்சாம நீங்க பில்டிங்கை சரி பண்ணிட்டீங்கன்னா வராது.
ம்
செங்கல் பில்டிங்ல பீல் ஆஃப் ஆகாதுங்க.
ம் ம் இல்லை, காங்கிரீட்டாக இருக்கிறதால இல்லை, வாய்ப்பு இல்லை.
இப்ப நம்ம பில்டிங்கை பொறுத்த அளவுக்கு தண்ணியை உறிஞ்சுற தன்மை ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ உங்களுக்கு பீல் ஆஃப் ஆகிறதுக்கு வேலை இல்லை,
அப்போ வந்து நேராக வெளியும் வந்து வால் புட்டி பண்ணி அப்போ இதனாலேயும் ஒரு செலவு மிச்சமாகும் இல்லை, லாபம் கிடைக்கும்.
தாராளமா பண்ணலாம் சார். கண்டிப்பா
ஏன்னா பிளாஸ்டர் செலவுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எண்பது சாக்கு நூறு சாக்கு சிமெண்ட் செலவு, அதுக்குள்ளே லேபரு அப்படிலாம் வருது. இப்போ அதுவும் வந்து மிச்சமாயிரும்.
சார். நான் இதுல வந்து ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, நம்ம பில்டிங்ல காஸ்ட் செலவு பண்றாங்க சார் எல்லாருமே.
ம் சொல்லுங்க. ம்
நம்ம ஒரு ஒரு மெத்தட்ல போறோம், பட் அந்த அதே காஸ்ட் தான்.
ம் ம்
ஆனா அந்த மெத்தடை மாத்தும் போது தரமா கிடைச்சிருது பில்டிங், உங்களுக்கு குவாலிட்டியா கிடைக்குது.
ம் ம்
இதுதான் நான் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்.
ம் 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 செஞ்சாலும் ம் ஆ ஆ
நீங்க இதுல செலவு குறையுது அந்த பாயிண்ட் செட்ல பார்க்காதீங்க. அதே செலவு நீங்க செங்கல் பில்டிங் ஒரு சின்ன வருதோ அதே காஸ்ட்டை நீங்க காங்கிரீட் பில்டிங் பண்றோம். ஆனா அந்த செங்கல் பில்டிங்ல இருக்கிற ஸ்ட்ரென்த்து அதோட லைஃப் அதை கம்பேர் பண்ணும்போது இதுல வந்து ரெண்டு மடங்கு கூட.
ம் ம் அதிகமாக இருக்கும். ம் ம் ம்
இதை நீங்க இதை பாருங்க ஃபர்ஸ்ட் எடுத்து இதை பார்த்தோம்னா எல்லாமே உங்களுக்கு மறைஞ்சிடும்.
Okay okay. இப்போ இதெல்லாம் பார்க்க போகிறப்போ ஒரு நல்ல விஷயமா தான் தெரியுது. இன்னைக்கு ஒரு மெயினான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் மூணு மணிக்கு புறப்பட்டு நாலு மணிக்கு உங்கள் வந்து பார்க்கறதுக்குள்ள வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப கஷ்டமாகி போய் தான் வரோம்.
ஓகே சார்.
அப்போ பொதுவாகவே ஒரு எல்லாரோட கருத்து என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே அதான் வரும். வெயில் காலத்தில் வீட்டுக்குள்ளே குடியிருக்க முடியாது.
ம்
அப்போ என்னோட கருத்து அதுதான். இப்போ இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றீங்க, சும்மா இருக்கையிலேயே குடியிருக்க முடியல. இப்போ இந்த மாதிரி நாலு பக்கம் வந்து காங்கிரட்டை போட்டு மேலேயும் காங்கிரட்டை போட்டு உள்ளே உட்கார வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி குடியிருக்க முடியும்? இதில் வந்து கரண்ட் பில்லு ஏசிலாம் வச்சா எவ்வளோ செலவாகும்? இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கணும்ல.
கண்டிப்பா
இப்போ நான் வந்து செலவு பண்ணி இப்போ செங்கலுக்கு ஈக்குவலாக செலவு பண்ணி வீடு கட்டுறேன், ஓகே தான், நான் தயாராகிட்டேன் சேர்வாலில் தயார் பண்ணுறதுக்கு. ஆனால் வெயில் காலத்தில் குடியிருக்க முடியுமா? தமிழ்நாட்டை பொறுத்தளவு கொஞ்ச காலம் தான் மழை, உங்களுக்கும் தெரியும், எல்லாம் எல்லாம் தமிழ்நாடு தானே.
உண்மைதான் உண்மைதான். சொல்லுங்க
அப்போ நான் வந்து மீதி நாள் எல்லாமே வீடு கட்டி உள்ளே படுக்கிறதா வெளியே படுக்கிறதா, இதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டீங்கன்னா ஓகே தான்.
சார். நம்ம வீடுன்றது ஒரு கண்டெய்னரை நம்ம வந்து ஒரு பாதுகாப்புக்காக உருவாக்குறோம்.
ம் ம்
இந்த பில்டிங் எதுக்காக உருவாக்குறோம்?
ஓகே ஓகே. ஆ
ஃபர்ஸ்ட் நம்மளோட வெ வெயிலிருந்து சீதோஷ நிலையிலிருந்து நம்மளுடைய மாற்று ஒரு சீதோஷ நிலை தேவைப்படுறதுனாலதான் வீடே தேவை நமக்கு.
ஆ நம்மளை பாது. Okay okay.
இல்லைன்னா நமக்கு வீடு தேவையில்லை.
ம் ம் சரி.
இப்போ இந்த வீட்டுக்கு வந்து வெயில் இல்லாம இருக்கணும். வெயில் இருக்கிறோம்னா உள்ள போனா வெயில் அடிக்கக்கூடாது. மழை பெய்யுதுன்னா மழை பெய்யாம உள்ள இருக்கணும். இந்த இந்த கால சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பில்டிங்ஸ் வந்து நமக்கு பாதுகாப்பானா இருக்கணுன்றதுதான் வீட்டோடைய ஒர்க்கு.
ஆ ஓகே, இருக்கணும். ஓகே.
இந்த இந்த மெத்தட்ல நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, கூலிங் சார், இந்த ஏசி நம்ம வந்து வெயில்ல போறோம், உள்ள போனா நமக்கு வந்து அந்த ஹீட் வந்து உணர முடியுமா சார்?
ம் ஆமாம்.
உணர்வு இருக்க முடியுமா?
ம்
நான் எல்லாரும் சொல்றது காங்கிரீட்னா ஹீட் அப்படின்ற மெத்தட் சொல்றீங்க.
ஆ இல்லை அப்படி இல்லையான்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
நான் இதுல ஒரு சின்ன கருத்து இல்ல, அதாவது சார், அந்த கண்டெய்னர் நம்ம உருவாக்கும் பொழுது வென்டிலேஷனை நீங்க சரியா வைக்கணும்.
ஆ ம் ஆ ம் ம் ம்
கிராஸ் வென்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காற்று உள்ள வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டா வெளியில, அதாவது வெளியில போற மாதிரி அமைச்சுக்கிட்டீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு அந்த ஹீட்ன்றது விஷயம் உங்களுக்கு கிடையாது.
ம் ஆ ம் இப்போ இங்கே ஒரு வாசப்படி வச்சுருக்கோம்னா நேராக அங்கிட்ட ஆப்போசிட்டில் ஒரு வாசப்படி, இங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம்னா அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு ஜன்னல்.
ஆமாம் சார். ஜன்னல் வைக்கிறோம்னா நேரா ஆப்போசிட் ஜன்னல்ஸ். இது நீங்க இதை நீங்க ப்ரொவைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஹீட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் இப்போ அந்த மாதிரி வச்சுட்டா இப்போ இதில் வந்து ஹீட் இஷ்யூ இருக்காதுங்கிறீங்க.
அது மட்டும் கிடையாது சார், அதை மட்டுமே நான் சொல்ல வரல.
ஆ ஆ ம் ம்
அடுத்த இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ நீங்க ஹீட் வர்றதுக்கு இப்போ தண்ணி உறிஞ்சாது.
ம்
இப்போ வந்து இதுல நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா, செங்கல் பில்டிங்ல தண்ணி ஊத்துறீங்கன்னா செங்கல் என்ன பண்ணும்? ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊத்துனீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி உள்ள இறங்குதுன்னு வச்சுக்கோங்க.
நிறைய ஆ ஆமாம் ஆமாம்.
இதே நீங்க கான்கிரீட்ல தண்ணி ஊத்துனீங்கன்னா
இறங்காது, வலிஞ்சு வரும்.
இறங்காது, ஒரு ரெண்டு எம்எம் இறங்கிருக்கும்.
ஆ ஆமாம்.
அப்போ இதோட பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமா இருக்கு, இதை கூட குடிக்குது, இது கம்மியா குடிக்குது, உள்ள இறங்கக்கூடியது.
ம் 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 ஆமாம்.
அப்போ உள்ள வந்து போல்ஸ் அதிகம் இருக்கு.
ம் ஆமாம்.
நம்ம கான்கிரீட்ல வந்து போல்ஸ் கம்மி, டென்சிட்டி அதிகமான அடர்த்தி இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற ஏர் கம்மியா இருக்கு.
ஓ ஆ அடர்த்தி அதிகமாக இருக்கிறதால. ம்
இந்த ஏர் சூடாகிறதுனால தான் உள்ள சூடாகுது.
ஓ
பொருள் நீங்க நம்ம போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சுக்கு நீங்க வந்து டிராவல் பண்ற கணம் தான் மேல ரூஃபுக்கு போடுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம இங்க நைன் இன்ச்சு நம்ம யூஸ் பண்றோம். இப்போ நைன் இன்ச்சு அவுட்டர் வால்ல நம்ம போட்டு கொடுத்துறோம்.
ஓ Okay okay.
மேக்ஸிமம் நைன் இன்ச்சு நான் கொடுத்துட்றேன். இப்போ நைன் இன்ச்சில் உங்களுக்கு ஹீட் டிராவல் ஆகி போகணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இப்போ ஒரு ஒரு சின்ன டம்ளர் இருக்கு, ஹீட் ஆகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும்.
ம். ம். ஆமாம்,
ஒரு மொத்தமான ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்க ஹீட் பண்ணீங்கன்னா இந்த விஷயங்கள் நடக்குது.
லேட் ஆகும்.
அப்ப நம்ம நமக்கு உண்டான பில்டிங் வந்து நார்மலாவே ஹீட் எடுக்கிறதுக்கு கம்மி தான்.
ஆ ம் ம்
இப்ப செங்கல்னா ஹீட்டை உறிஞ்சி உள்ள வச்சுக்குது.
ம்
சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலதான் உங்க அந்த ஹீட்டை உணர முடியுது உங்களால.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அந்த இடத்துல நீ உங்களால ஹீட்டை உணர முடியுது.
பொழுது இறங்குனாதான் உள்ள சூடாக இருக்கு இருக்க முடியல.
இப்ப நம்ம பில்டிங்கை பொறுத்தளவுக்கு காங்கிரீட் பில்டிங்ல உங்களுக்கு ஹீட்டை வந்து எடுக்க எடுத்துக்கக்கூடிய எடுக்கிறதுனா மேற்புறத்துலதான் ஹீட் இருக்கும்.
ம் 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 ம்.
எடுக்கிறதே மேற்புறம் தான், உள்ளுக்குள்ள ஊடுருவ தன்மை கம்மி தான்.
ஓகே. ஆ.
இது இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க அந்த கேள்விகள்.
இல்லை, இது வந்து இப்போ இவ்வளோ பதில் சொல்றீங்கல்ல, இப்பவும் எனக்கு சந்தேகம் இருக்கு.
ம்
அதுதான் சொல்றேன், அதை ஒன்று கிளியர் பண்ணி கொடுத்துட்டா. இப்போ ஒரு சொல்றீங்க உள்ள வந்து அடர்த்தி அதிகமா இருக்கு, அதனால மேல் பாகம் மட்டும்தான் சூடாகும், உள்ள வந்து சூடாகாதுன்னு சொல்லி சொல்றீங்கல்ல.
ஆமா
அப்ப நீங்க கட்டுன வீடுகள்ல யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி?
சார்.
ஆ ம்.
அதாவது நீங்க கட்டின பில்டிங்ல நான் உங்களுக்கு நல்ல கூலிங்காவே இருக்கு, நல்ல ஜில்னஸ் இருக்கு அப்படின்றத உணர்ந்து சொல்றவங்க நிறைய இருக்காங்க.
ஆ ஆ ம். இருக்காங்க இல்ல?
நல்ல நிறைய கிளைண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க.
ஆ அதுதான். ஏன்னா இது வந்து சில நேரம் எப்படி தெரியுமா போகும் இந்த வீடியோ, உண்மையை சொல்றேன்.
ஜில் நீங்க செங்கல் பில்டிங்
நம்ம வந்து இப்போ ஃப்ரீயாக தான் பண்றோம். இவர் ஆல்ரவுண்டா சார் போய் எவ்வளோ காசு வாங்கினாரோ தெரியல, இந்த மாதிரி வந்து காங்கிரீட் வீட்டுக்கு வந்து கூலிங்காக இருக்கும்னு சொல்லி வீடியோ போடுறாரு அப்படின்னு சொல்லி. விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு புரியுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு இன்ச்சு திக்னஸ் வால் போட்டோம்னு சொன்னால் பட்டுன்னு ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இவர் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அந்த அவுட்ரு வால் எல்லாமே ஒம்பது இன்ச்சு திக்னஸ்ல போடுறீங்க, அதனால வந்து ஹீட் வந்து உள்ளுக்கு வரல இல்லை, அந்த மாதிரி தான்.
நல்ல சார். சார் இப்ப ஒரு இந்த கேள்வியே வந்து ஒரு முரண்பாடான கேள்வி சார்.
ம். ஆ.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பில்டிங் கூலிங்கா இருக்குமா ஹீட்டா இருக்குமா?
ம். ம்.
இந்த மெத் இப்படி கேட்டா வரும். இந்த பில்டிங் கூலிங்கா இருக்குமான்னு கேட்டா எந்த பொருளுமே ஹீட்டை எடுக்காத பொருள் கிடையாது.
ம். ம். கிடையாது கிடையாது.
அதோடைய தன்மை வேற.
ஆ ஆ.
ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஹீட் எடுக்கக்கூடிய தன்மை தான் டிஃபரன்ஸ்.
ஒன்று சீக்கிரம் எடுக்கும், சீக்கிரம் ரிலீஸ் ஆக்கும்.
ஆமா, அந்த அந்த கம்பேர் பண்ணும்போது இது நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ஹீட் காங்கிரீட் ஹீட்டா வரும்.
இது வந்துட்டு ம். ம்.
ஏன்னா மேற்புறத்துல தொட்டு பார்த்து தான் அவங்க உணர்ந்திருக்காங்க.
ம். ம். ஆ.
நாங்க நிறைய வீடு கட்டியிருக்கிறோம், இனி என் என்னோட வீடு கட்டியிருக்கேன், நல்லா அருமையா தான் இருக்குது, எந்த கூலிங் எந்த வித இதுவும் கிடையாது.
ஆ. ம். ம். Okay okay.
Ventilation கரெக்டா வச்சுட்டீங்கனாலே சரியான மெத்தட்.
ஆ. இப்போ இது வந்துட்டு எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்குல்ல, எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து நம்ம இப்போ நீங்கள் முன்னாடியே செஞ்சிடுறீங்களா, இல்லை இதுக்கப்புறம் காடி எடுத்து சோறு மாதிரி எல்லாத்தும் பண்ணுற மாதிரி தான்?
ஆமாங்க சார். இல்லை சார், நம்ம வால் எப்போ கிரியேட் பண்ணுறோமோ அப்போவே நம்ம உள்ளுக்குள்ள எந்த இடத்துல பாயிண்ட் வரணும்னு ப்ரீ பிளான் பண்ணிட்டு நம்ம வந்து இது பண்ணி இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் வச்சிருப்போம்.
ம். ஆ. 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 ஆ.
இந்த இந்த பாக்ஸ் வந்து இந்த வால் இந்த இது கிரியேட் பண்ணும்போது நாங்கள் இந்த வா இந்த பாக்ஸை நாங்கள் உள்ள வச்சிருவோம்.
ஓகே ஓகே. ம். Okay okay.
வைக்கும்போது நாங்கள் நாங்கள் என்ன பண்றோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பாயிண்ட் வைக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு லைன் வச்சிருவோம்.
ம். ஓ, என்ன காரணம் அது?
என்னன்னா, நாளைக்கு இன்னைக்கு நம்ம இந்த வீட்டோடைய வாழ்நாள் அதிகம்ன்றதை நான் சொல்லிட்டேன்.
ஆ
அந்த வாழ்நாள் அதிகம்ன்ற போது அந்த வயரிங் வயரிங் வந்து அந்த அளவுக்கு இந்த வீட்டோட அளவுக்கு வயரிங்ல ஏதாவது ஃபால்ட் வரலாம், இல்ல எக்ஸ்ட்ரா ஒரு லைன் வேணும்னு சொல்லி கேட்கலாம்.
ம். ஓகே. ஆஹா.
அந்த டைம்ல இதுக்குள்ள வந்து நாலு வயர் அஞ்சு வயர் விட்டுருக்காங்க.
Okay okay.
Extra ஒரு வயர் விடணும்னா இந்த வயர் வந்து இருக்கும்போது இந்த வயர் உள்ள விட முடியாது.
ம். ஆ.
புதுசா எடுக்கும்போது எடுத்துடலாம், பழசில் எடுக்கும்போது உள்ள ஃபிளெக்சிபிலிட்டியே கிடைக்காது.
ஆ. Okay okay okay.
அதுக்காக அடிஷ்னலா ஒரு லைன் வந்து நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே, இது ஒரு நல்ல விஷயம்தான். இது நம்ம வந்து இதில் வந்து செவுரு வச்சதுக்கப்புறம் கட் பண்ணுற வேலைங்கிறதே கிடையாது.
கிடையவே கிடையாது, வைப்ரேஷனுக்கு வேலை கிடையாது சார்.
ஆ. Okay okay okay. அப்போ இது வந்து நம்ம பார்க்க போனால் முழுக்க முழுக்க வந்து ஆர்சிசி வாலில் பண்ணுறோம். இது வந்து பிளாஸ்டர் தேவையில்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வகைகளில் வந்து இது வந்து செலவு மிச்சமாகுது இல்லைங்களா?
ஆமாம்
அப்போ இந்த வீடு கட்டணும்னு யாராவது விருப்பப்பட்டாங்கன்னு சொன்னால் உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? அது இல்லாமல் உங்களோட யூடியூப் சேனலில் வந்து இப்போ நம்ம ஒரு வீடியோ தான் போடுறோம் இதை பற்றி, இவர் நிறைய வீடியோ போட்டிருக்காரு. அப்போ உங்கள் யூடியூப் சேனலை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க மக்களுக்கு.
சார். எங்களோட யூடியூப் சேனல் ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்துல நான் என்ன சொல்லியிருப்பேன்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனல் இருக்கட்டும், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் இருக்கட்டும், இது எதுவுமே வந்து பில்டர்ஸ்க்கானதோ இல்லை ஒரு ஒர்க்கர்ஸ்க்கானதோ கிடையாது.
ம். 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 ம்.
இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது மு முழுக்க முழுக்க பயன்படுத்திக்க வேண்டியவங்க கிளை, அதாவது வீடு கட்டுறவங்க, வீட்டோடைய ஓனர்ஸ் தான்.
ம். ம். ம்.
அவங்க நாங்கள் சொல்கிற மெத்தடுமே நீங்கள் பாருங்க.
ம்.
நீங்கள் வீ YouTube channel J K builders YouTube channel நீங்கள் பாருங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கங்கள் கொடுத்துருப்போம்.
ம். ம்.
அதில் ஒவ்வொருத்தரும் வீடு கட்டி அவங்களுக்கு எப்படி இருக்குன்ற அனுபவத்தை சொன்னவங்க தான் இருப்பாங்க.
ஆ.
நாங்கள் வந்து எக்ஸ் அதாவது நான் வந்து எதையுமே நான் யூடியூப் சேனலில் நான் இது இப்படி இருக்கு சார் அப்படின்றதான் சொல்லலை. என்னுடைய அனுபவம் இருக்கு, நல்லா இருக்கு, நான் சொல்றேன்.
ம்.
அதை கேட்டு ஒருத்தவங்க பயன்பெற்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்றதை டைரக்டாக தான் நான் போட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
அவங்களுடைய அனுபவம் தான் முக்கியமானது.
நானும் தான் பார்த்துருக்கேன்.
என்னோட என்னோடதை நான் சொல்லிட்டு போறதுல அது இது கிடையாதுல்ல சார்.
நானும் ம். சமீபத்தில் ஒரு ராணிப்பேட்டை ஸ்கூல் அது, அவங்க வந்து அருமையாக பேசியிருந்தாங்க அவங்களோட அனுபவத்தை.
ஆமாம் சார்.
அதையும் அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், இவங்களோட சேனலில் போய் நீங்கள் நேராக பார்க்கலாம். இவங்களோட சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களோட மொபைல் நம்பரையும் நான் வந்து டிஸ்பிளேல தரேன். தேவைப்படுறவங்க வந்து தொடர்பு கொள்ளுங்க.
யார் ஃபோன் பண்ணாலும் சார் மேக்ஸிமம் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் செஞ்ச ஒர்க்கை வந்து நேரில் பாருங்க.
ம். ம். ம்.
நீங்கள் என்னதான் நம்ம ஃபோனில் வந்து பேசினாலும் ரேட் கேட்கறது இதெல்லாம் வந்து அது வந்து ஒரு சரியான ஒரு இது இருக்காது, கிடைக்காது.
ம். ம். ஆமாம் ஆமாம். ஆ.
நாங்கள் யூடியூப்ல வந்து ஒரு ஒரு வே தான், யூடியூப்ன்றது ஒரு வே.
ஆஹா. ம்.
ஆனால் நீங்கள் என்னோட ஒர்க்கை நீங்கள் பார்க்கணும், அதை அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஒரு வீடு கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம். ம்.
ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு குறுகிய காலத்துல எல்லா செலவுகளை விட அதிகமான செலவுகள் வந்து வீட்டுக்கு தான் செலவு பண்ண போறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால ஒரு கொஞ்சம் செலவு பண்ணி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நாலு இடத்துக்கு போயிட்டு என்னை என்னை மட்டும் இல்லை, என்னை மாதிரி இன்னும் நிறைய பில்டர்ஸ் நிறைய விஷயம் நிறைய பேர் நல்ல விஷயங்கள் பண்றாங்க.
ம். ம். ம்.
அவங்கள போய் பார்த்துட்டு நிறைய விஷயங்களை கேதர் பண்ணிட்டு இது பிளஸ்ன்னு சொன்னா நீங்க பண்ணலாம்.
ம். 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 அவ்வளவுதான். பிடிச்சதுன்னா வந்து செய்யுங்க, இல்லைன்னா வந்து இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாம்.
ஆமா,
இப்போ நானும் தான் வந்து என்ன செஞ்சேன், நேரில் வந்து பார்த்தேன், இந்த இடமெல்லாம் பார்த்தேன்.
தெரிஞ்சுக்கிட்டு
என் மனசுக்கு வந்து பிடிச்சிருக்கு, உண்மையாலுமே வந்து பிடிச்சிருக்குது. உங்களுக்கு செய்ய சொல்லி நிர் நிர்பந்தம்லாம் ஒன்றும் கிடையாது, நிர்பந்தப்படுத்த போகிறது கிடையாது.
இல்லை சார்.
ஜஸ்ட் ஒரு ஐடியா நீங்கள் வந்து பாருங்க, பார்த்துட்டு உங்களோட யூடியூப் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. அவ்வளோதான்.